அனைவருக்கும் நமஸ்காரங்கள். அன்பு உள்ளம் கொண்ட மீன ராசி நேர்களே, வரக்கூடிய 2024 தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமாகவும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்க போகிறதுங்க. ராசிகளில் கடைசி ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி வந்து முதலில் உதவி செய்யக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி தாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய சந்தோஷத்தில், மற்றவர்களுடைய ஆனந்தத்தில் தன்னுடைய பிரச்சனை கவலைகளை அனைத்தும் மறைத்து விடுவர். அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக எந்த லெவல்லையும் கஷ்டப்படக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி தான். மீனராசியை கணவனாகவோ மனைவியாகவோ பெறுவது பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ராசி, ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவான ராசின்னே சொல்லலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளது உள்ளபடியே பேசக்கூடிய ராசிங்க, நல்லது செய்யக்கூடிய ராசிங்க, 4 பேரால் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய கஷ்டத்தை குடும்ப பாரத்தில் தோளில் சுமந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி சலிக்காமல் அந்த விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி. வரக்கூடிய தை மாதம் இவர்களுக்கு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தீபாவளி மாதம் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சாதகமான மாதமாக இந்த மாதம் மீனராசிக்கு இருக்க போகுது. ரெண்டு விஷயம், லாபஸ்தானம் வலுவடைகிறது, இதுதான் மேஜரான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் அகழ்ந்து விடும். உங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இனிமேல் இல்லாமல் போயிடும். கஷ்டங்கிறது வராது, பிரச்சனைங்கிறது வராது. ஏதாவது யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, காதுபட யாராவது நெகட்டிவாக பேசுகிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டே போயிட்டே இருங்க. உங்கள் குடும்ப சண்டைக்கு கூட ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது உண்டுங்க. சோர்வு அப்படிங்கிறது இனிமேல் வராதுங்க. தோல்வி அப்படிங்கிறது இனிமேல் ஏற்படாதுங்க. கடுமையான உழைப்பை இனிமேல் நீங்கள் காட்ட வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் அதிகமாக ஏற்படும். எந்த இடத்துலையுமே பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நிம்மதி அப்படிங்கிறது இனிமேல் அதிகமாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு போகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏழரை சனி வந்ததுனால நீங்கள் உழைப்புங்கிறதை இருமடங்காக கொடுத்தாதான் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்குமே தவிர சாதாரணமான வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக மீனராசிகள் சம்பந்தமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் முக்கியமான காலகட்டங்க.
அதாவது ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால, உங்களுடைய வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால குடும்பம் வலுப்பெறும். இந்த குடும்பம் வலுப்பெறும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை காட்டிலும் பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றா இருந்ததில்ல, இனிமேல் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றாவும் கண்டிப்பாக இருக்காது. சொன்னது தான் நடக்கும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். உண்மைகள் அதிகமாக ஜெயிக்கும் அப்படிங்கிறது இந்த மாதம் சொல்லலாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேனே, 3 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒன்று தை பொங்கல், இன்னொன்று தை அமாவாசை, தைப்பூசம். உங்களுடைய நம்பிக்கையாக தைப்பூசம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையுடன் இறை வழிபாடு செய்தால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். தை அமாவாசை உங்களுக்கு இருக்கக்கூடிய பரிகாரங்கள், அதாவது பித்ரு சாபமாக இருக்கட்டும், குலதெய்வ சாபமாக இருக்கட்டும், இருக்கிற அண்டை அயலார் உங்கள் மேலே ஒரு வெறுப்பு காட்டுறாங்க அப்படின்னா அந்த வெறுப்பு சாபமாக இருக்கட்டுமே, எல்லாமே உங்களை விட்டு நீங்குது பாருங்க. அதற்கு இந்த தை அமாவாசை ஒரு சிறந்த பரிகார நேரம், காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி இறை அருள், இந்த தை பொங்கலோட மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இறை அருள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பரிபூரணமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இறை அருள் கிடைப்பதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, தீராத வெறுப்பு, உங்கள் மேலே யாரான ஒருத்தங்க தீராத வெறுப்பு வச்சுருக்காங்கன்னா அது விலகிவிடும். தீராத பாவம், நீங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் விலகிவிடும். அதே மாதிரி குல தெய்வத்தினால் ஏற்பட்ட சிறு சிறு நெகட்டிவிட்டியும் உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நவகிரக பிரீத்தி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு எடுபடும் அப்படின்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுடைய வீட்லேயும் கண்டிப்பாக தை மாதம் நிகழ்வு. அதாவது ஒரு திருமணம் ஆக வேண்டிய விஷயமாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், முக்கியமாக ஒரு வீடு புதுசாக போக போகிறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க, உங்கள் கோர்ட்டில் உங்கள் கேஸு சாதகமாக முடியக்கூடிய கட்டம், போலீஸ் வேலை, அரசாங்க வேலை, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு போட்டி தேர்வுன்னே வச்சுக்கோங்களேன், படிப்பே இருக்கட்டுமே, அதில் நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. வறுமையும் பொறுமையும் உங்களை வாட்டி வதக்கிச்சிருக்கும். இது எல்லாத்துலேயுமே ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா வறுமை அப்படிங்கிறது உங்கள் மனசை அழுத்தத்தை உண்டாக்கியிருக்கும். பொறுமை அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடை குறைச்சிருக்கும். இனிமே இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது. மனக்கவலை அப்படிங்கிறது போகி யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவி பிரச்சனைகள், சண்டைகள் அப்படிங்கிறது சால்வாகி நல்லா சேர்றதுக்கான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உண்டாகும். சுய வேதனை அப்படிங்கிறது குறையும். வீண் விரயங்கள் அப்படிங்கிறது குறையும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வில் வெற்றி உண்டு.
முக்கியமாக சனி பகவானால் பிரச்சனை இருக்குது, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு, விரைய சனி ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு பயப்படாதீங்க. சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் மறைவான சனி நிறைவான செல்வத்தை கொடுப்பார். சனி கொடுக்க யார் தடுக்க முடியும்? அதுதாங்க உண்மை. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பகைமை உணர்வு அப்படிங்கிறது உங்களை சுற்றி உள்ளவங்கள்ட்ட குறையும். உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிரந்தரமாகவும் கை நிறைய சம்பளமும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அப்படின்னு தைரியமாக சொல்லாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவு அப்படிங்கிறது ஒரு தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டம், பொருளாதாரம் நன்றாக முன்னேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரவு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா செலவுக்கு ஏற்ற வரவாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அஷ்டலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் பணம் தங்குங்க. ஏன்னா பணம் வர்றது பெருசு கிடையாது, அதை வச்சுக்கிட்டு நம்ம கடனை அடைக்கிறது பெருசு கிடையாது. அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமாளித்து நம்ம வீட்டையும் சரி நம்ம சுற்றி உள்ள மன பிரச்சனைகளையும் எவ்வளோக்கு எவ்வளோ சால்வ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முக்கியமாக 3 பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. இந்த 3 பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. முக்கியமாக இவர் போய் 11ல உச்சம் பெறுவதனால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முழுமையாக அகன்றுவிடும். அரசியலில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பர்சனல் வேல்யூ, மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி உங்களால் கால் பதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் உங்களுக்கு 2 மடங்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சூரிய பகவான் உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது மட்டும் கவனமாக இருங்க. அது மாதிரி 6ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். ஸோ மறைமுக எதிரிகள் பலம் பெறுவாங்க. தேவையில்லாத உங்களை பற்றிய விஷயங்களை, ரகசியங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வெளில சொல்லாதீங்க. அதே மாதிரி புதன் உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி. இவர் இந்த மாதம் 13 தை 13 ஜனவரி 27 மகரத்திற்கு செல்கிறார். சூரிய பகவானுடன் கூட்டு சேர்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ இந்த மாதம் 13 தேதியிலிருந்து உங்களுக்கு திருமண குருபலன் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இந்த குருபலன் கிடைக்கிறதுனால கலத்திரஸ்தானாதிபதி பலம் பெறுவதனால கண்டிப்பாக வாழ்க்கை துணைங்கிறது நீங்கள் ஆசைப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணலாம். எதிர்பார்த்த திருமணம் நடக்கும். மனம் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடும் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவான் இந்த மாதம் 5ஆம் தேதி தை 5, அதாவது ஜனவரி 19 தனுசு ராசிக்கு செல்கிறார். இந்த தனுசுக்கு செல்வதனால என்ன ஆகும்னா 10ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆஃபீஸில் ரொம்ப நாளாக சம்பளம் போடல, வர வேண்டிய பணம் வரலன்னா கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, திருப்தியான செய்தி அப்படிங்கிறது உங்கள் காதில் வந்து கேட்கும். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மங்கள விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாதகமான பலன்கள் நிறையா நடக்கும். நம்பிக்கை உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பணம் மேம்படும். நீங்கள் நினச்ச மாதிரி செட்டில் ஆகலாம். இப்போ செட்டில் ஆகணும்னா உங்களால் எப்பயுமே செட்டில் ஆக முடியாதுங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான நேரம். அனுகூலம், ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தில் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். வருமானம் நிதானமாகவும் விரைய செலவுகள் இருந்தாலும் சேமிப்பு அப்படிங்கிறது உண்டுங்க. உங்கள் வீடு வாங்கலாம். ஒருவர் கூட உங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்லைங்க, தன்னம்பிக்கையுடன் நீங்கள் எந்த ஒரு செயலையும் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்துல செய்யக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுங்க. ஒரு பைசா கூட உங்களுக்கு வந்து நிற்கலைன்னா கவலைப்படாதீங்க. பல லட்சம் மதிப்புடைய சில விஷயங்கள் உங்களுக்கு தானாக வருங்க. உங்களுடைய துரோகம், கஷ்டங்கள், உங்களுடைய நேர்மை இதெல்லாம் உங்களுக்கு நிறைய யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை காக்கிறது உங்கள் நேர்மையாக மட்டும்தான் இருக்கும், உங்கள் கருணையாக மட்டும்தான் இருக்கும், உங்கள் அன்பு தாங்க உங்களை காப்பாற்றும். மீன ராசி நேயர்களே, இறுதியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. தன்னம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் இல்லை, எந்த மாதமும் உங்களுக்கு நிம்மதி உண்டுங்க. நிறைவான வெற்றிங்கிறது உண்டுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.